வளராணி நோக்குண்டால் எப்பிறவியிலும் செய்த தீவினை அனைத்தும் போம். என் மக்கள் பெற்ற அனைத்து கடன் போம். என் மக்கள் தாய் தந்த துயர் போம். என் மக்கள் தாய் தந்த இடர் போம். என் மக்கள் கல்வி தடை போம். எங்கள் மக்கள் தொழில் தடை போம். என் மக்கள் அருள் தடை போம். என் மக்கள் கொடை தடை போம். என் மக்கள் அனுஷ்டான தடை போம். என் மக்கள் அனுபூதி தடை போம். என் மக்கள் அபியாச தடை போம். என் மக்கள் சர்வ விக்ன விநாசம் போம். என் மக்கள் சர்வ விகார விநாசம் போம். தும்பிக்கையான் முன் பாதம் நான் தப்பாமல் பணிந்து. ஓம் சண்முகாய வித்மஹே மகாசேனாய தீமஹி தன்னோ ஸ்கந்த பிரச்சோதயாத். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. தந்தை தாயும் நீ, என் உயிர் துணையும் நீ, சஞ்சலமது தீர்க்க வந்ததே சிவம் வடிவுனி உன்னை அல்லால் மற்றொரு துணை காணேன். அந்த மாதியும் அளப்பெரும் ஜோதியே ஆதியே அடியார்த்தம் சிந்தை மேவிய என் தாயுமானவன் என்னும் சிரகிரி பெருமானே. சிந்தை மேவிய என் தாயுமானவன் என்னும் சிரகிரி பெருமானே. பொன்னார் மேனியனே புலி தோழையரை கசைத்து மின்னார் செஞ்சடை மேல் மலர் கொன்றையணிந்தவனே.
மன்னே என் மாமணியே மழப்பாடியுள் மாணிக்கமே அன்னே உன்னை எல்லால் இனி யாரை நினைத்தேனே. அன்னே உன்னை எல்லால் இனி யாரை நினைத்தேனே. பித்தா பிறை சூடி பெருமானே நீ அருளாலால் எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனதுன்னை. ஆரூர் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் வைகரையுள் அத்தா உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. நாயேன் பழநாளும் நினைவின்றி மனதுன்னை பேயாய் திரிந்தெய்தேன் பெறலாக அருள் பெற்றேன். பேயார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள் அடிகேல் உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. மன்னே மறவாதே நினைக்கின்றேன் மனதுன்னை. பொன்னே மணிதானே என் வைரமே பொருதுந்தி. மின்னார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள் ஐயா உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. வா ஈசன் சர்வேஸ்வரா, உன்னலும் உனதே உயிர்த்தலும் உனதே உடல் உயிர் மனமெல்லாம் உனதே நன்மையும் உனதே தீமையும் உனதே இன்பமும் உனதே துன்பமும் உனதே. அப்பா ஈஸ்வரப்பா, அனைத்தும் உனதே. நாடுடையவனே நாட்டவருக்கெல்லாம் அப்பா.
அப்படி. கைப்பிடி.
ஹலோ, அப்பா பேரு இ முத்துசாமி. இ முத்துசாமினா?
இந்த வீட்டுக்காரங்க அங்கே காணாங்க.
கிருஷ்ணம்மா, அது எப்பவுமே வந்து சத்தம் போடணும்.
ஆ சரி, ஓகே. தெரியல, ஏதோ மாணவர் இணைப்புன்னாரு. அதுக்கப்புறம் ஒரு நான்
அம்மா வாங்க.
பாப்பா அப்படியா?
ஏங்கண்ணே தேங்க தேங்கி நிற்கக்கூடாது. பட்டமா சாப்பாடு சொல்லுவாங்க காக்கா டக்குன்னு. தண்ணி தீர்த்து எடுத்துங்க. அம்மா ஒரு பக்கெட்டில் அந்த கேசரி ஒரு பக்கெட்டில் மாற்றுங்க, வாழைச்சி பக்கெட்டில். இது பெட்டி. ஐயா நீங்கள் சாப்பாடே விரதமா இன்னைக்கு?
நீ விரதம்லாம் இல்லைங்க.
ரைட்டு. ஆமாம், நீங்கள் விரதம் இருக்காதீங்க. நான் தான் ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்கேன், கேட்க மாட்டேங்கிறீங்களே. வீட்டில் நீங்கள் உடம்பு. வாங்க, வாங்க, விரதம். பட்டம்மா, கிருஷ்ணம்மா வாங்க வாங்க, அம்மா வாங்க, ஐயா வாங்க, ஐயா வாங்க.
ஸ்வீட் வாங்கிங்க ஃபர்ஸ்ட்டு. ஐயா பிறந்த நாள் இன்னைக்கு.
ம். ஹாப்பி பர்த்டே, என்று என்று வாழ்க.
தேங்க்ஸ்ண்ணா.
அம்மா என்ன சாப்பாடு இருக்கு? அம்மா பட்டம்மா வாங்க.
வந்துட்டேங்க, வந்துட்டேன்.
வேணியை மட்டும் கொஞ்சம் கொடுத்துருங்க. அந்த அம்மா ஒரு பேச்சில் வந்துட்டாங்கன்னா பெரிய விஷயமா இருக்கும். போடுங்க, அதெல்லாம் ஒன்று கணக்கு இல்லைண்ணே, போடுங்க.
அப்படிங்களா?
நேரம் ஆச்சு உங்களுக்கு. டீச்சரம்மா வாங்கம்மா, சுடுது கை.
வாங்க, முன்னாடி வாங்க.
வாங்கம்மா, போடுமா. இன்னும் கணக்கு இல்லை. நீங்களா சாப்பிட்டா
வாங்க, முன்னாடி வாங்க.
சும்மா கொஞ்சமா கொடுங்க.
கரெக்டா. கொஞ்சம் தான் கொஞ்சம் தான்.
சுடுதாட்டுக்குதா?
கொஞ்சம்.
பட்டம்மா வாங்க வாங்க வாங்க.
இந்தா வந்துட்டேன் சாமி.
ஜனங்க பசியா இருக்கு பாருங்க. எல்லாம் போடுங்களா. சரியா இருக்கானு, உப்புலாம் சரியா இருக்கான்னு பாருங்கம்மா. நம்ம சிவா
கரெக்டாக தான் இருக்கும்.
எல்லாம் கரெக்டாக இருக்குமா?
ம்.
அவ்வளோதான். வாங்க, கேசரி போட்டு போங்க. கேசரி போட்டு எடுத்துக்கலாம். எல்லாமே கரெக்டாக இருக்குமா? நீட்டு எல்லாம் கரெக்டாக இருப்பாங்க. ம் சாப்பாடு எடுக்கலாமே. ம் இந்த இதில் எடுத்துக்கலாமே. இந்தானே, இதில் எடுத்துக்கண்ணே. சாப்பாடு கண்டு எடுத்துடுமா? சாப்பாடு பாத்திரம் எடுமா? என்ன அள்ளி கொண்டாந்து கொட்டிடுறியா லேட் மாதிரி?
ஆ ஆ
எங்கே?
ஒடியா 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 சாப்பாடு எடு.
ம் ம்.
வேணியம்மாளே காணோமே.
டீச்சரம்மா சாப்பிட்டு போங்க.
சாப்பாடு எடுத்துட்டு அங்கே உள்ளார உட்காருங்க
சாப்பிடாம போடாதீங்க, போகாதீங்க. நீ சாப்பிடாம போனா சிறப்பு இல்லை.
கொஞ்சம்.
ம் இல்ல, நீ சாப்பாடு கொண்டு வந்து கொட்டு. அப்புறம் நீ கேசரி போட போயிட்டேன்னா சாப்பாடு யார் போட்டு?
சாப்பாடு தான் அந்த அதான் போடுறோம்.
அப்பனா ரைட்டு. நான் சொல்றேன், எவ்வளவு சொல்றேன் அது மட்டும் போடு. ம் கூட்டம் எவ்வளவு இருக்குன்னு பாரு, அதுக்கு தகுந்த மாதிரி அனுசரிச்சுக்கலாம்.
இந்த
அம்மா, பாத்திரம் பாத்திரம் பாத்திரம்.
இந்த கரண்டில தான் போடணும் ஐயா.
அந்த கரண்டி இல்ல, ஒரு பேப்பர் கட்டி வச்சிருப்பாங்க. அந்த கரண்டி கேசரி போட்டா எப்படி?
அதான் கொடுத்தாச்சு பாருங்க.
கேசரி இல்லைங்க, சாப்பாடு.
சாப்பாடு தட்டு எங்கம்மா போன அவன்?
சரி.
எத்தனை நேரம் எவ்வளவு நேரமா கூப்பிடுறது?
நீங்க இப்பதாங்க போய் குளிச்சுட்டானே.
என்னத போ பாட்டு கிருஷ்ணம்மா கிருஷ்ணம்மா வார வாரம் உனக்கு சத்தம் போடுற வேலை தான்.
அது எல்லாம் சரியா இருக்கு.
போட்டு கொடுங்க, பாத்திரம் கொடுங்க, தட்டை கொடுங்க. தட்டு தட்டு ஒரு தட்டை கொடுத்துருங்க, அப்புறம் இன்னொரு தட்டு விளக்கிக்குவீங்க. ஆரம்பிச்சுட்டேன்னா நேராகி போச்சு. ஜனம் எல்லாம் பசியை பாருங்க. எல்லாம் லேட்டியா?
ஆமாங்க, லேட் ஆயிடுச்சு.
ஒரு 20 அரை மணி நேரம் லேட் இருக்குமையா? பருப்பு இன்னைக்கு லேட் ஆயிடுச்சியா? பருப்பு இன்னைக்கு வேகல சரியா. சமையல் ஒரு 20 நிமிஷம் லேட்டு. ஐயா நீ சாப்பிட்டு போலாம், இரு, போயிடாத. வச்சிரு வச்சிரு வச்சிரு.
பாருங்க டீச்சர். ஜெனியம்மா, இந்த தம்புக்கு அந்த அம்மாவுக்கு சாப்பாடு.
நீ தம்புக்கெல்லாம் சாப்பாடு போடுறதுன்னா போடு.
தம்புக்கு அந்த அம்மாவுக்கு அவங்களுக்கு.
பட்டமா அவங்களுக்கெல்லாம் சாப்பாடு போட்டு அனுப்புங்க.
அவங்களுக்கெல்லாம் நான் வந்ததுக்கப்புறம் கடைசியாக போட்டுக்கலாங்க. அவங்களுக்கெல்லாம் போடுங்க.
விஜயம்மா இருந்தா காலைல
நான் வந்ததுக்கப்புறம் போட்டுக்கலாம். அவங்களுக்கெல்லாம் போடுங்க.
சரிங்க சார்.
போதுமா? எடுத்து போட்டு ஆரம்பிக்கட்டுமா? இந்த ஜனங்கள்லாம் பாருங்க, சத்தம் போடுற ஆளெல்லாம் அனுப்பி விட்டாதான் கொஞ்சம் அமைதியா இருக்கும்.
எடுத்துட்டு போங்க. நான் அவங்க இருக்கிறவங்க கிட்ட சாப்பாடு எடுத்துட்டு
ஏய், இப்ப என்ன பிரச்சனை?
மூணு பேருக்கு இல்லப்பா.
நீங்க
கொடுங்க, மூணு பேத்துக்கு போடுங்க. மூணு பேத்துக்கு முன்ன போடுங்க.
எதுக்கு சத்தம் போட்டு கிடக்குறீங்க? கொண்டாங்க.
இங்க வாடா ஏலே.
சாப்பாடு நிறைய இருக்கு, இப்ப எதுக்கு சத்தம்?
ஏலே.
ஏயா பொம்பளைங்க நிறையா சண்டை போடுற? வாய முடியாம இல்ல, வாய முடியா முடியாதவங்ககிட்ட போய் சண்டை போட்டு கிடக்குறீங்க. கொண்டா சாப்பாடு இல்லைன்னு அப்புறம் எதுக்கு சண்டை போடுற? போடு போடு, இன்னும் கொஞ்சம் போடு, இன்னும் சேர்த்து போடு. இந்த கரண்டி நிறைய போடு. போடு. போடு, எடு எடு. கரெக்டா ஒரு தட்டு சாப்பாடு போடு. இந்த உடம்பு முடியாதவங்களாம் அவங்ககிட்ட கொடுங்க, அவங்ககிட்ட போட சொல்லுங்க. பெரிய பாட்டை கொடுங்க, பெரிய பாட்டை கொடுங்க, அவர் தான் போடணும். நீ கொஞ்சம் தயவுசெய்து வாய முடியா? அதான் அவரை அனுப்பிச்சாச்சு. எதுக்கு சத்தம் போடுற? எதுக்கு சத்தம் போடுறீங்க? சமைக்கிறதுல கூட தெரியல, நீங்க போடுற சத்தத்தை தலைவலியே வந்துட மாட்டேங்குது. இருக்கிறது ஒரு பையன், எல்லாத்துக்கும் சாப்பாடு இருக்கு. சாப்பாடு இல்லாம தயவு செய்து சத்தம் போடாத, நிறுத்துங்க.
தொத்துறானா?
உங்களுக்கு எதுக்கு சத்தம் போடுறீங்க?
நான் தப்பி அங்கே போகிறோமா?
ம், சிவன் கோயிலுக்கு இங்கே.
பெருமா கோயிலா?
சிவன் கோயிலில்.
சிவன் கோயில் அங்கே போகல.
லேட்டாக 7 மணி ஆயிரும். இங்கே 7 மணி ஆயிரும். இங்கே சனி பிரதோஷம்ல.
ஆ சரி. கோயிலுக்கு, சிவன் கோயிலுக்கு.
சனி பிரதோஷம்.
உடம்பு முடியாதவங்க மட்டும் இங்க வாங்க. உடம்பு முடியாதவங்க இங்க வராதீங்க. லைன்ல வாங்க. சொல்றதை கேளுங்க.
அம்மா, கொஞ்சம் நகர்ந்துக்குமா. அம்மா, நகருமா.
கொண்டாடி.
நவர் நவர், ஒரு நிமிஷம் நவரு.
அதை வச்சிருங்க, நான் அப்படியே கொண்டுக்கிறேன். நான் கொட்டி கட்ட முடியாது. பொடி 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 கொண்டா.
பாப்பா வாலி நல்லா கொட்டிட்டு வாங்கி பாப்பா.
பொடி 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 பொடி. அம்மா, அந்த உடம்பு முடியாதெல்லாம் கொண்டா.
நேரம் அந்த பக்கம் போமா. இங்கெல்லாம் இடிச்சுக்கிட்டு கிடக்காதீங்க.
உடம்பு முடியாத மட்டும் வா இந்த பக்கம். மிச்சவங்களாம் லைன்ல வாங்க.
எல்லாம் கிச்சில கணக்கில் விட்டுக்காதீங்க.
புடி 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 இதை. ஆ, வைக்கணும். ஆ.
இப்போ அவர்கிட்ட
அடிச்சு போ சின்னம்மா, அப்படியே இடிச்சுக்கிட்டே போயிடாத.
ஆ, டியூன் கிளாஸ் வாங்கண்ணே. டியூன் கிளாஸ் வாங்க. கொண்டா, டியூன் கிளாஸ் யார்கிட்டயும்.
பையன்.
பட்டுமா, இந்த அம்மா காய் கேக்குது.
செத்த இரு, நீ செத்த இரு. நான் உனக்கு.